ஓம் சக்தி ஹரஹர மகாதேவா.
பராசக்தி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. துவரங்குறிச்சி கீழக்காடு பொந்தேந்து அதிராம்பட்டினம் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா அழை கும்பாபிஷேகத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் அவன் வருகை தந்து ஒத்துழைப்பு தரும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேக சிறப்பு என்னவென்றால், கும்பாபிஷேகத்திற்கு வரும் பக்தர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு கூட்ட நெரிசலிலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும் பல குழுக்களாக பிரித்து ஒரு ஒரு குழுவாக பிரிந்து செயல்படுகிறோம். யாருக்கும் எந்தவித இடையூறுமின்றி விழா மிக சிறப்பாக அமைவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் முன்னேற்பாடுகளாக செய்து செய்துவிட்டோம். அது மட்டுமல்லாமல் கும்பாபிஷேகத்தின் மறுநாள் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாவட்ட ரேக்லா மாவட்ட மாநில ரேக்லா சங்க சங்கங்களின் துணையோடும் துவரங்குறிச்சி பொந்தேந்து கிராமவாசிகள் மற்றும் கோவில் நிர்வாகம் மற்றும் விசாலாட்சி அம்மன் அறக்கட்டளை சார்பாக மிக மிகப்பெரிய அளவில் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து விழாவை சிறப்பாக நடத்தி தர தருவதற்கு கேட்டுக்கொள்கிறோம். விழா நடைபெறும் பொழுது மது அருந்துவிட்டு வருபவர்களும் வாகனங்கள் குறுக்கு நெடுக்காக அதிகமாக வருபவர்களையும் காவல்துறை உதவியோடு கட்டுப்படுத்தி அவர்களுடைய லைசன்ஸ் லைசன்ஸ் பறிமுதல் செய்யப்பட்டு வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. இரண்டாவதாக பொதுமக்கள் அனைவருக்கும் விழாவை விழாவை பார்க்க வரும் பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் சாப அன்னதான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருபவர்கள் யாரும் பசியோடு செல்ல செல்லக்கூடாது என்பதற்காக இந்த அன்னதான ஏற்பாடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றும் மாவட்ட சங்கங்களின் உதவியோடும் நமது கால்நடை பராமரிப்புத்துறை, மரு மருத்துவத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை, மாவட்ட கலெக்டர் அவர்கள், தாசில்தார், ஆர்ஐ, விஓ இவர்கள் எல்லாருடைய பரிம ஒத்துழைப்போடும் அவர்களுடைய அனுமதியோடும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. மாட்டு வண்டி ஓட்டாளர்கள், துணை ஓட்டாளர்கள் அனைவரையும் மிக அன்போடு அழைக்கிறோம். அன்போடு வந்து வருகை தந்து விழாவை சிறப்பாக நடத்தி தர கேட்டுக்கொள்கிறோம். மாட்டு வண்டி ஓட்டாளர்கள் மற்றும் துணை ஓட்டாளர்கள் மா மாட்டு வண்டி ஓட்டும் பொழுது அடுத்த வண்டி வண்டியை இடைமறிக்காத அளவுக்கு வண்டி வண்டியை சங்கங்களின் விதிமுறைகள் உட்பட்டு ஓட்ட வேண்டும்.
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, அருள்மிகு விசாலாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. காலை ஒன்பது டு பத்தரை டு கும்பாபிஷேகம் நடைபெறும். ஆங்காங்குள்ள பொதுமக்களும் பெரியோர்களும் தவறாமல் கலந்து கொண்டு அம்பாளுடைய அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு வேண்டி விரும்பி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் அமர்ந்த வேலை, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் அமர்ந்த வேலை, வண்ணமயில் சூடி வந்த மாரியம்மா, நீ வந்து நின்னு காக்க வேணும் மாரியம்மா. வட்ட நல்ல பட்டு வச்சு வடிவழகாய் அமர்ந்த வேலை மன்ன மலர் சூடி வந்த மாரியம்மா, நீ வந்து நின்னு காக்க வேணும் மாரியம்மா. அங்க முத்து தங்க முத்து அழகு சீரந்த முத்து, அங்க முத்து தங்க முத்து அழகு சீரந்த முத்து, ஆத்தாலே வந்த வேணும் மாரியம்மா, நீ அருள பூதிக வேணும் தலச்சம்மா. வட்ட நல்ல பட்டு வச்சு வடிவழகாய் அமர்ந்த வேலை வண்ண மலர் சூடி வந்தோ மாரியம்மா, நீ வந்து நின்னு காக்க வேணும் சாலாச்சம்மா. உச்சி மலை உயர்ந்த மலை உய்யாரமாய் நின்ற மலை, உச்சி மலை உயர்ந்த மலை உய்யாரமாய் நின்ற மலை, பச்சை மலை பவள மலை சாலாச்சம்மா, நீ வந்து நின்னு காக்க வேணும் சாலாச்சம்மா. வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் அமர்ந்த வேலை வண்ண மலர் சூடி வந்தோ மாரியம்மா, எங்களை வந்து நின்னு காக்க வேணும் மாரியம்மா. வெப்பிலேகாரியம்மா விளையாட வந்துடுவாள், வெப்பிலேகாரியம்மா விளையாட வந்துடுவாள், அத்தா வந்து காக்க வேணும் சாலாச்சி, உங்கள அருளையினும் பெற வேணும் சாலாச்சி. வட்ட நல்ல பட்டு வச்சு வடிவழகாய் அமர்ந்த வேலை வண்ண மலர் சூடி வந்தோம் மாரியம்மா, நீ வந்து நின்னு காக்க வேணும் மாரியம்மா. உத்திரசாலிய வேணும் துளசி பண்ணு போட வேணும், மாலை ஒண்ணு போட வேணும் மாரியம்மா, எங்களை ஆதரிக்க வேணும் அம்மா தாளம்மா. வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் அமர்ந்த வேலை வந்து நின்னு காக்க வேணும் சாலாட்சி, உன்னுடைய அருளை என்று கொடுக்க வேணும் சாலாட்சி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம்.
பராசக்தி.